ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. thiruppavai யிலே ஆறாம் பாசுரம் தொடங்கி ஆண்டாள் பதினைந்து பாசுரம் வரைக்கும் ஓரொரு ஆழ்வாராக அவரவர்களுடைய திருமாளிகைகளுக்கு போய் எழுப்புகிறாள் என்னுவதாக இதற்கு உட்பொருளாக கொண்டு காஞ்சி சுவாமி அருள் செய்திருக்கிற அர்த்த விசேஷங்களை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இன்னைய தினம் ஏழாவது பாசுரமாக இருக்கக்கூடிய கீசு கீசன்னும் என்கிற பாசுரத்தின் உட்பொருள்களை அனுபவிக்கவிருக்கிறோம். இந்த பாசுரத்திலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை காண்பிக்கிறாள். ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. இந்த ஆனைச்சாத்தன் அப்படிங்கிறது ஒரு பக்ஷி. ஆக மறுபடியும் ஒரு பக்ஷியை பற்றின பிரஸ்தாபம் ஏற்பட்டுட்டதுனாலே இவ்விடத்திலேயும் ஆச்சாரியர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இப்போ ஆச்சாரியர்கள் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. ஆச்சாரியர்கள் கலந்து பேசுகிறார்கள். நாலு ஆச்சாரியால் சேர்ந்து பேசினால் என்ன ஆகும்? என்ன பேசுகிறார்கள்? திருக்கோவலூர்ல முதலாழ்வார்கள் அவெல்லாம் கலந்து நின்னார்களே, மூணு பேர் நிற்கலாம்னு மிருகண்டு மகர்ஷியின் இடைகளில நின்றுண்டார்களே, அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள்? எம்பெருமானை பத்தி தான் பேசுகிறார்கள். மச்சித்தா மத்கத பிராணாக போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி ச கண்ணன் கீதையில் அருள் செய்திருக்கிறான். என் அடியார்கள் என்னிடத்திலேயே மனசை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்கள் தனியா இருக்கும்போது என்னென்னவிலே இருக்கார்கள். நாலு அடியார்கள் சேர்ந்து கொண்டால் இப்ப அவர்கள் என்னை பற்றி பேசியே போது போக்குகிறார்கள். ஒரு ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பேசுகிறதும் பகவத் விஷயமாகவே தான் இருக்கிறது. அவ மூணு பேர் நின்று பகவத் விஷயம் பேசின்றதால தான் அவ்விடத்துக்கு ஆயனார் வந்து சேர்றார், நானும் வந்து பேசிக்கட்டுமா அப்படின்னு. ஏன்னா அவர்கள் பேசக்கூடியதோ எம்பெருமானுடைய பெருமை. அந்த எம்பெருமானுடைய பெருமைதானம் எப்படிப்பட்டது? ஆழ்வார் தெரிவிக்கிறாரே திருவாய்மொழியிலே, யானுமேத்தி ஏழுலகும் முத்துமேத்தி பின்னையும் தானுமேத்திலும் தன்னை ஏத்த ஏத்த எங்கே இதும். ஆழ்வார் கேட்கிறார், யானுமேத்தி நானும் எம்பெருமான புகழ்ந்து தள்ளிண்டே இருக்கேன், ஏழுலகம் முத்துமேத்தி எல்லாரும் எம்பெருமான புகழ்ந்துட்டே இருக்கா, எல்லாரும் புகழ்ந்து புகழ்ந்து பார்க்கிறார்கள், அவனுடைய புகழை பேசி முடிக்க முடியல. நீங்கள்லாம் ஒன்றும் பேசி முடிக்க வேண்டாம், நான் பேசி முடிக்கிறேன் என்னை பற்றி அப்படின்னு எம்பெருமான் தானே பேச தொடங்கினான். அப்பவும் முடிக்க முடியும், எம்பெருமானாலே முடிக்க முடியலையா? இப்படி முதலாழ்வார்கள் பேசுகிறார்கள், நானும் பேசுகிறேனே அப்படின்னு நாயனார் வந்து சேர்ந்தார் போல் இருக்கு. இப்படி கலந்து பேசின பேச்சரவம் அடியார்கள் சேர்ந்தா எவ்வளவு ஆச்சரியமான சத்விஷயங்கள் எல்லாம் பேசுகிறார்கள். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, கலந்து பேசின பேச்சு கேட்டிலையோ, கலந்து பேசின பேச்சு கேட்டிலையோன்னு தான் பாடியிருக்கணும் ஆண்டாள். ஆனா ஏன் பேச்சு அரவம் கேட்டிலையோ, அரவம்னா சப்தம்னு அர்த்தம். இப்ப அரவம் அப்படின்னா துவனி, அதை கேட்கணும். ஏன்னா அந்த பேச்சு கேட்டிலையோ அப்படின்னா அவள் பேசிட்டு இருக்கிறத கேட்டா, ஓ அவள் இப்படி பேசிட்டு இருந்தா போல் இருக்கு அப்படின்னு நம்ம ஏதோ கேட்டுக்கிறோம். பேச்சு அரவம் அவர்கள் பேசின துவனி அப்படின்னா அவ அந்த பேசக்கூடிய அந்த துவனின்னு சொல்கிறோம் இல்லையோ, அவள் அமைதியாக பேசிட்டு இருந்தா, ரொம்ப சத்தமாக பேசினார், என்னவோ அவர் பேசுறது ஒரு மாதிரி நெளிவு சுழிவோடு இருக்கு, என்னத்தை நினச்சுன்னு பேசினாரோ தெரியல நான் சொல்கிறோமோ இல்லையோ. அப்போது அந்த துவனியை கவனிச்சாதான் அவ பேசின்ற விஷயத்தினுடைய உட்பொருள் நமக்கு தெரியாதோ இல்லையோ. அப்ப இதனால ஆண்டாளே நமக்கு காண்பிச்சு கொடுக்குறா. வெறும திருப்பாவை மட்டும் கேட்கக்கூடாது, திருப்பாவையினுடைய சாபதேசத்தை கேட்கணும், திருப்பாவையினுடைய சப்தத்தை மட்டும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. திருப்பாவை அனுசந்தானம் பண்ணுங்கோ, எப்போ அனுசந்தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த திருப்பாவை அனுசந்தானத்தோடு கூட அர்த்த விசேஷங்களையும் கேட்கணும். இதுதான் பாட்டுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறது கேட்கறதோடு நிற்கக்கூடாது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாபதேசார்த்தத்தையும் கேட்கணும். அதுதானே பேச்சு அரவமாயிருக்கு. பேச்சுங்கிறது திருப்பாவை பாசுரங்கள் வியாக்கியானங்கள் இதெல்லாம், அது உள்ள இருக்கிற சுவாபதேசம் உட்பொருள். இப்ப திருப்பாவைங்கிறது ஆச்சாரியனை குறிப்பிடுறதுன்னு சொல்றோம் இல்லையோ, இதுதான் திருப்பாவைக்கு பேச்சு அரவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அரவமாகிற விஷயத்தையும் கேட்கணும்னு ஆண்டாள் தானே சொல்லி வச்சுட்டாள் அப்படின்னு கொள்ளணும். அதுலேயும் ஆச்சாரியர்களை பார்க்கணும். நம்ம ஸ்ரீவைஷ்ணவாச்சாரியாளுக்கே இருக்கிற பெருமை, கலந்து பேசின பேச்சு. திருப்பாவைக்கு நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் காலக்ஷேபம் சாதிக்கிறாள்னா இதுதான் திருப்பாவை பாசுரம். கீசு கீசனுங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சுறவன் கேட்டலையோ பேய்பெண்ணே அப்படின்னு பாசுரத்தை படிச்சுட்டு இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு ஏதோ ஒரு அர்த்தத்தை சொல்லிட மாட்டார்கள். இந்த இந்த ஒரு பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லும் போதே இந்த வார்த்தை இதோடு அவர்கள் ஸ்ரீராமாயணத்துல பெருமாள் எப்படி இருந்தார், பிராட்டி எப்படி இருந்தா, விஷ்ணு புராணத்துல கண்ணனுடைய சரித்திரம் எப்படி சொல்லப்பட்டது, பாகவதத்துல இது விஷயமா என்ன சரித்திரம் சொல்லப்பட்டது. இப்ப இந்த கீசு கீசனுங்கும்னு நாயக பெண் பிள்ளை அதுல எழுப்பப்படுறவள் அவள் எப்படிப்பட்ட கோபிகை, இப்படிப்பட்ட கோபிகையினுடைய பாவம் எப்படிப்பட்டதுன்னு ஸ்ரீபாகவதத்துல இருக்கு. இது மாதிரி பல விஷயங்களை எடுத்து கலந்து கொண்டு பேசுவார்களோ இல்லையோ. நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இருக்கிற தனிப்பெரும் சிறப்புனே சொல்லலாம். நம்முடைய பூர்வாச்சாரியாள்லாம் ஒரு கிரந்தத்தை எடுத்துக்கொண்டு அதுக்கு உரை அருளி செய்கிறார்கள் அப்படின்னா அது வெறும் அர்த்தத்தை சொல்றதாக இருக்காது. இதோடு ஸ்ரீராமாயணம், ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாச புராணங்கள், அருளி செயல்கள் இதெல்லாத்தையும் கலந்து பேசின பேச்சரவம் அதுவாகத்தான் இருக்கும்.
இதை எங்க ரொம்ப நன்னா தெரிஞ்சுக்கலாம் நம்போ அப்படின்னு கேட்டா, சுவாமி மணவாள மாமுனிகள் திருவரங்கம் பெரிய கோயிலிலே நம்பெருமாளுக்காக சாதித்த ஈடு காலக்ஷேபத்திலிருந்து கேட்டுக்கலாம். நீங்க பாருங்களேன், thiruppavai ஜெகதாச்சாரியன் எம்பெருமானார் அவரிடத்திலிருந்து திருவாய்மொழி அர்த்தத்தை கேட்கணும்னு நம்பெருமாளுக்கு தோணலை. இல்ல திருவாய்மொழிக்கு ஈடு வியாக்கியானத்தை அருளி செய்தாரே நம்பிள்ளை, அவரிடத்திலிருந்து கேட்கணும்னு தோணலை. அவருக்கு ஆச்சாரியன் ஒருத்தர் இருந்தார் நஞ்சீயர், நூறு தடவை திருவாய்மொழிக்கு காலக்ஷேபம் சாதிச்சார். அவரிடத்திலிருந்து கேட்கணும்னு தோணலை, நம்பிள்ளை கிட்ட கேட்கணும்னு நினைச்சார். எழுந்து வந்துட்டார், அர்ச்சா சமாதியை குறைச்சி எழுந்துன்னு வந்துட்டார். திருவிளக்கு பிச்சன்னு உள்ள தள்ளிட்டான், நீ போகக்கூடாது, நீ இது மாதிரிலாம் அர்ச்சா சமாதியை கடந்துட்டுலாம் எழுந்து வருது, என்ன பழக்கம் இது அப்படின்னு உள்ள தள்ளிட்டான். அதனால திரும்ப அங்கேயே போயிட்டார். இப்படி இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் பிள்ளைலோகாச்சாரியர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார், இத்தனை பேர் இருந்தும் மணவாள மாமுனிகள் திருவாக்கிலிருந்து திருவாய்மொழியின் அர்த்தங்களை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை நான் எழுந்தெல்லாம் வரல, என் உற்சவத்தெல்லாம் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு திருவாய்மொழி கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மணவாள மாமுனிகளிடத்துல திருவாய்மொழியின் அர்த்தத்தை கேட்டால்தான் ஆழ்வார் தொடங்கி திருவாய்மொழி பிள்ளை வரைக்குமான எல்லா ஆச்சாரியர்கள் அருளி செய்த திவ்ய ஸ்ரீ சூக்திகளையும் கலந்து கொடுப்பர் மணவாள மாமுனிகள். அப்ப சமஸ்த பூர்வாச்சாரிய திவ்ய ஸ்ரீ சூக்திகளையும் நம்மிடத்துல கொண்டு வந்து கொடுத்துருவார். எம்பெருமானார்ட்ட கேட்டிருந்தா ஆள வந்தார் வரைக்கும் தான் அர்த்தம் சொல்லுவார், நம்பிள்ளை கிட்ட கேட்டா நஞ்சீயர் வரைக்கும் தான் அர்த்தம் சொல்லுவார். ஆனா மாமுனிகளிடத்துல கேட்டாதான் திருவாய்மொழி பிள்ளை வரைக்கும் சமஸ்த ஆச்சாரிய புருஷர்களுடைய நிர்வாகமும் காட்டுவார். அதனாலதான் மணவாள மாமுனிகளிடத்துல கேட்டார். இப்ப நம்ம ஆச்சாரியாள்லாம் கலந்து பேசக்கூடியவர்கள், அத்தனை ஸ்ரீசூக்திகளையும் கலந்தெடுத்து கொடுக்கிறவர்கள் அப்படின்னு தெரிகிறது. இப்படிப்பட்ட இந்த ஏழாவது பாசுரத்தாலே ஆண்டாள் குலசேகர பெருமாளை எழுப்புகிறாள் என்பதாக காண்கிறோம். ஏன் இப்ப இதுல இருந்து பாருங்கள், போன பாசுரத்துல பெரியாழ்வாரை எழுப்பினாள் தன்னுடைய திருத்தகப்பனார். அவருக்கு முந்தினவரான குலசேகர பெருமாளை இப்பாசுரத்தாலே எழுப்புகிறாள். எதனால எப்படி அதில் தெரிஞ்சுக்கலாம்னா, பேய் பெண்ணே நாயகப் பெண் பிள்ளாய் தேசமுடையாய், இந்த மூணு விழிகள் அவரை குறிப்பிடுறது. ஏன்னா இவ்வாழ்வார் தாமே பெருமாள் திருமொழியிலே தெரிவிச்சுக்கிறார், பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே, தன்னை பேயராக தெரிவிச்சுக்கிறார். அதனால பேய் பெண்ணேங்கிறது இவரை குறிப்பிடுற வார்த்தை. அடுத்து வேற இவர் எப்படி பெண் பிள்ளை ஆவர் அப்படின்னா நாயிகா பாவத்தை ஏறிட்டுக்கிறார். எப்படிப்பட்ட நாயிகா பாவம்? ஏர்மலர் பூங்குழல்ங்கிற ஒரு பதிகம் முழுக்க கோபிகைகளுடைய பாவனையிலே பாடியிருக்கார். அடுத்தது ஆலனியல் கரும் பண்ணவன் தாரோ, இது முழுக்க தேவகியினுடைய பாவனையில பாடியிருக்கார். ஏற்கனவே மாயனை மன்னனுடைய சுவாபதேசத்துல இவ்விஷயத்தை விண்ணப்பம் பண்ணியிருந்தேன். குலசேகர பெருமாள் தேவகி புலம்பும்படியாக ஒரு பதிகத்தை அருளி செய்திருக்கிறார். அது இந்த பதிகம் தான். அடுத்து மன்னு புகழ் கோசலதன், பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். கௌசல்யினுடைய பாவனையிலேயே இருந்து கொண்டு சக்கரவர்த்தி திருமகனுக்கு தாலாட்டு பாடியிருக்கார். இப்படிலாம் பெண் தன்மையை ஏறிட்டு இருக்கார்.
இது தவிர கொல்லிகாவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் குலசேகரன் தன்னை பத்தி சொல்லிக்கிறார். அதனால இவர் நாயக பெண் பிள்ளை. இவர் ஆழ்வார்கள்ல இவர் க்ஷத்ரிய வம்சத்திலே திருவவதாரம் செய்தவராகையாலே அப்படியாக இவர் நாயக பெண் பிள்ளையாகவும் ஆகிறார். மத்தொன்னு, ஒரு ஆபரணம் ஒரு ஹாரம்னு எடுத்துக்கிறோம்னா அது நடுவுல நாயக ரத்னம் நாயக கல் ஒன்று பதிச்சிருப்பா. அது மாதிரி இந்த ஆழ்வார்களாகிற கோஷ்டிக்கு நாயக கல் யார் அப்படின்னு பார்த்தா இந்த குலசேகர பெருமாள் தான். மதுரகவி ஆழ்வார் நீங்களாக மற்ற ஆழ்வார்களோடு பார்த்தால் இந்த குலசேகர ஆழ்வாருக்கு முன்னாடி அஞ்சு பேர்: பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசைப்பிரான், நம்மாழ்வார். அடுத்தது இவ்வாழ்வாருக்கு பின்னாடி பார்த்தா அஞ்சு பேர், ஆண்டாள் தன்னையும் சேர்த்து கொண்டு பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். இவர் நடுவில் இருக்கார் பாருங்க. அப்போ இவர் நாயக்க கல் போல இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதும் தெரியுது. தேசமுடையாய், இப்போ நாயக பெண் பிள்ளைங்கிறது தேசமுடையாய், என்ன தேஜஸ் இவரிடத்துல இருக்கு அப்படின்னு கேட்டா சௌரியம் தேஜோ திருதிர்தார்க்ஷ்யம் க்ஷாத்ரம் கர்ம சுபாவஜம். கண்ணன் கீதையில தெரிவிக்கிறது போலே இந்த தேஜஸ்ங்கிறது க்ஷத்ரிய லட்சணம் அப்படின்னு காண்பிச்சிருக்கான் கண்ணனே. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா எது தேஜஸ் அப்படின்னு பார்த்தால் பகவத் சேஷத்துவத்துக்கு அனுகூலமா இருக்கிற பிறவி அதுதான் தேஜஸ். அந்த தேஜஸை தானே இவர் ஆசைப்பட்டார். எங்க ஆசைப்பட்டார்? ஊனேறு செல்வத்துங்கிற திருமொழியிலே திருவேங்கடமுடையான் அந்த திருமலையில ஏதாவது ஒரு பிறவி வேணும்னு ஆசைப்பட்டார். கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே, மீனாய் பிறக்கும் விதியுடையனாவேனே. எல்லாருக்கும் தெரியும், படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. கடைசியில் என்ன பண்ணிட்டார்? எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனுமாவேனே. கடைசியில் அப்படி முடிச்சிட்டார். ஏன்னா ஒன்னொன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் மலையில இதுவா இருப்பேனா, மலையில அதுவா இருப்பேனா, இப்படி பிறக்கணுமே அப்படி பிறக்கணுமே, ஏன் ஒன்னொன்னா சொல்றார் அப்படின்னு கேட்டா ஒன்னொன்னா சொல்லி ஒரு ஒன்னா சொல்றார். இப்படி பிறந்துட்டா ஒருவேளை இப்படி நடந்து திருமலையிலேருந்து நமக்கு ஒரு சம்பந்தம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பயம். அதனால ஒன்னொன்னா சொன்னார். நான் கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேன், மீனாய் பிறக்கும் விதியுடையனாவேன், பொன்வட்டில் விடித்துடனே புகப்பருவனாவேன். இப்படி கடைசியில படியாவே வந்து சேர்ந்துட்டார். இப்ப கர்ப்பகிரகம் வாசலுக்கு வந்தாச்சு, திருவேங்கடமுடையான் திருமுன்னாடி வந்தே படுத்துந்தாச்சு. யாராவது உபயகாரன் ஒருத்தன் வந்துட்டு என்ன இது ஒரு படிதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பித்தளை படி வெள்ளி படின்னு போட்டுக்கிறா பாருங்க. அது மாதிரி ஏதாவது தளம் போட்டு மூடிட்டான்னா அந்த எம்பெருமான் பவளவாயை எங்க நான் காண்றது? கடைசியில் அவருக்கு ஒன்றும் புரியல. எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே, எனக்கும் தெரிய வேண்டாம், திருவேங்கடமுடையாருக்கும் தெரிய வேண்டாம், பார்க்குறவாள்லாம் இப்படி குலசேகர ஆழ்வார் ஒரு பாட்டு பாடியிருக்காரே, இப்போ இது குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லி என்ன சேவிச்சு சேவிச்சு பிரதட்சணமும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், திருமலையில அடியேன் இருக்கணும், இவ்வளவுதானே அவர் ஆசைப்பட்டார். இப்ப பகவத் சேஷத்துவத்துக்கு அனுகூலமான ஒரு பிறவி, அந்த பிறவியாகிற தேஜஸை உடையவர்.
அப்ப பிறவி எடுத்தாரா குலசேகர பெருமாள் அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. ஆனா அவருடைய பாசுரங்களை நோக்குங்கால் இனிமே நம்ம திருவேங்கடமலைக்கு போனால் ஒன்னொன்னுத்தையும் பார்த்து குலசேகர ஆழ்வார்னு தான் சொல்லிக்கணும். உள்ள நிற்கிற திருவேங்கடமுடையானே பார்த்து கூட குலசேகர ஆழ்வார்னு தான் சொல்லிக்கணும். அவ்வளவு ஆச்சரியமான அனுபவம் குலசேகர ஆழ்வாருடைய. இப்படிப்பட்ட நாயக பெண் பிள்ளையாக இருக்கக்கூடிய ஆழ்வாரை ஆண்டாள் இப்பாசுரத்தாலே எழுப்புகிறாள். தொடர்ந்து அடுத்த பாசுரத்தாலே ஆரை எழுப்புகிறாள் என்பதை நாளைய தினம் அனுபவிப்போம். கீசு கீசன்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவங் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவங்கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.